அன்பான மகர ராசி நேயர்களே சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டதால உண்மைக்கும் நேர்மைக்கும் தர்மத்துக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு நடப்பீங்க செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி அப்படிங்கிறதால எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எந்த ஒரு தப்பான செயலுக்கும் நீங்கள் உடன்பட மாட்டீங்க ஏழ்மையாக இருந்தாலும் நேர்மையாக தான் நடந்துப்பீங்க குரு பகவான் நீச்சமடைகிறதால கல்வி மற்றும் எதிர்காலத்தை பற்றின முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாறுவீங்க மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும் அதனால தான் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய இடத்துல கூட உங்களுக்கான வெற்றிகள் எல்லாமே தாமதமாக கிடைக்கும் ராசி மண்டலத்தில் மிக்க ஒரு ராசினா அது மகர ராசி தாங்க சொன்ன வார்த்தையை ரிஸ்க் வேணாலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது யோசித்து செயல்படுவீங்க மிகப்பெரிய லட்சியவாதிகளாக இருப்பீங்க வாய் வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் செயலையும் எதையும் செஞ்சு முடிக்கக்கூடிய கடினமான உழைப்பாளிகளாக இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து தான் எல்லாத்தையுமே கற்றுக்குவீங்க இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பலம் மற்றும் பலவீனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடிவாதம் தான் அந்த அளவுக்கு ரொம்பவே பிடிவாதமா இருப்பாங்க குடும்ப உறவுகளுக்கு ரொம்பவே மதிப்பு கொடுக்கறவங்க வீட்டில் செல்ல பிள்ளையாவும் இருப்பாங்க எந்த இடத்துக்கு போனாலும் தானாகவே ஒரு பொறுப்பை எடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க காதலில் உண்மையானவங்களாக இருப்பாங்க சின்ன சின்ன குறும்புகள் செய்யறது விளையாட்டுத்தனமாக நடந்துக்கிறது தங்கிட்ட நெருங்கி பழகுறவங்க கிட்ட பிடிவாதமாக நடந்துக்கிறது எல்லாம் இவங்களுடைய குணங்களாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே இருக்கும் ஆனாலும் ஒப்பீட்டளவில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும் உழைக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருந்தாலும் வேலையில மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் ஓரளவுக்கு உங்களுடைய வருமானம் உங்கள் செலவுகளை எல்லாமே சமாளிக்கும் குடும்பத்திற்குள்ள இனிமையான சம்பவங்கள் நடக்கும் முன்பின் அறிமுகம் இல்லாத பெண்கள் இடத்துல நீங்க கவனமாக பழக்கணும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது இந்த சதுர்கிரக யோகத்தால பாத்தீங்கன்னா அனாவசியமான சச்சரவு இடையூறு பணப்பற்றாக்குறை இது மாதிரி எதையுமே நீங்க சந்திக்காம முன்னேறி போவீங்க உங்களுடைய சேமிப்பு உயரும் வாழ்க்கை துணையால உங்களுக்கு புதுவிதமான தெம்பு கிடைக்கும் வாரிசுகளுக்கு சுபகாரியமான திருமணம் மற்றும் சில சடங்குகளை எல்லாம் செய்வீங்க ஜாதகத்துல சூரியன் ஏழாம் வீட்டுல இருப்பது சுக்கரனின் கலத்தர தோஷம் காரணமா திருமண பிரிவுகள் எல்லாமே ஏற்படும் பொதுவா பாத்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு வீடுகள் எல்லாமே இல்லறம் உறவுகள் மறைவு ஸ்தானம் மற்றும் தடைகளை எல்லாம் குறிக்கக்கூடிய வீடு இந்த ஸ்தானங்கள்ல செவ்வாய் கேது அல்லது சனி போன்ற பாவ கிரகங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா மனசுல அமைதி இருக்காது சண்டை சச்சரவுகள் எல்லாமே வரும் இது எல்லாம் பிரிவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவிய குறிக்கக்கூடியவர் அது திருமண இன்பத்தையுமே குறிக்கும் சுக்கிரனோடு கேது சேரும் போது அது திருமண வாழ்வுல குழப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும் திடீர்னு பிரச்சனைகள் அல்லது பிரிவினை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் அதே போல பெண்ணாக இருக்கீங்கன்னா பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது கணவரை குறிக்கக்கூடியது செவ்வாயோட கேது சேரும்போது கணவனோடு கருத்து வேறுபாடு சண்டை அல்லது விவாகரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் இது போன்ற சில கிரக நிலைகள் காரணமாகவும் சிற்றின்பண்கள் மேல அதிகமான ஆர்வம் இருப்பது சுய ஒழுக்கம் குறைவாக இருப்பது மற்றும் தவறான பழக்க வழக்கம் நண்பர்களுடைய சேர்க்கை இயற்கைக்கு மாறான வாழ்க்கை முறை இதுவெல்லாம் குடும்ப வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும் மனிதனுக்கு இருக்கவே கூடாத அளவுக்கு அதிகமான மது பழக்கம் போதை பழக்கம் தன்னுடைய வாழ்க்கை துணை மேல நம்பிக்கை இல்லாம அடித்து துன்புறுத்துறது எதிர்காலத்தை பத்தி திட்டமிடாமல் நடந்துக்கிறது இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் உடல் நலனையும் கவனிக்கிறது இல்ல

பிறகு இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலும் நடந்துக்க கூடாது அதிகமா செலவிடுங்க அவங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி நடந்துக்குங்க பணம் வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேவை அப்படின்னாலும் அதை வச்சு ஒரு நிம்மதியான அழகான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது ஏன் அப்படின்னா கோடிசுவரனா இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறத பார்த்துருக்கிறோம் ஏழைகளா இருக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதையும் பார்த்திருக்கிறோம் பணம் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் அதை வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம முழுசா வாழ முடியாது இதற்கு பிறகு அவங்க மேல நீங்க உண்மையான அன்பு காட்டுறது சாப்பிட்டியா அப்படின்னு மனசார கேட்கறது அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேட்கறது எந்த மாதிரி கஷ்டங்களை எல்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிம்பதி எம்பதி எல்லாம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் மூலமா பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விவாகரத்தே வாங்கியிருந்தாலும் கூட இருவருடைய உள்ளத்திலும் உங்களுக்கு தூய புரிதல் வர்ற வரைக்கும் உண்மையா நடந்துக்குங்க வெறும் வார்த்தைகளால் மட்டும் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லாம உண்மையில அதை நடத்தி காட்டுங்க அவங்களுடைய மனசு கல்லாகவே இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு கடவுள் நம்பிக்கையோட ஒரு புது வாழ்க்கையை வாழ தொடங்குங்க சில மாதங்கள்லயே உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபட்டு இருக்கும் இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும் எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க குடும்பத்துல இதுவரைக்கும் சரியான புரிதல் பண பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாற போகுதுங்க நீதிமன்றத்துல வழக்குகள் இருந்தா கூட அதுவெல்லாம் உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது நீண்ட காலமா பணம் வருவதுல உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் பழைய வாகனங்கள்ல நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கப்புறமா நீங்க புதுசா வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சதை எல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க முதன்முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கவுண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அதை உடனே மாத்துங்க எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்ல எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்ல நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்விகளோட கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிஞ்சு சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க அதனாலதான் இது வரைக்கும் கைக்கு எட்டுனதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எட்டாம போயிடுச்சு இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க எதையாவது சொல்லிடுவாங்களா நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்னு இனி உங்களுடைய முயற்சியில எந்த இடத்துலயும் நீங்க தங்கி நிக்க வேண்டிய அவசியம் இல்ல கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணதெல்லாம் போதும் நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கணும் இந்த உலகத்துல சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவா இருக்கும் தனக்குன்னு ஒரு வீடு தனக்குன்னு ஒரு வாழ்க்கை தனக்குன்னு குழந்தைங்க நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இதை விட வேறு என்னங்க வேணும் இந்த சராசரியான ஆசைகள் கூட அடைய முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை இருந்துச்சு உடல்நல பிரச்சனை இருந்துச்சு குடும்ப பிரச்சனை இருந்துச்சு பண பிரச்சனை இருந்துச்சு அதனால தான் நிம்மதியாக தூங்க முடியாமல் சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பண பிரச்சனை குடும்ப பிரச்சனை எல்லாமே காணாமல் போக போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகாக மாறப்போகுது கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் சந்தோஷமாக தூங்க போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் எல்லாம் இருக்குது அந்த காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்குறதில்லை எல்லார்கிட்டையும் எதார்த்தமா நீங்க பழகிடுறீங்க அது தப்பு கிடையாது ஆனாலும் நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒருத்தர் வராங்க அப்படினா நல்லவங்க கெட்டவங்க இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அதைவிட முக்கியமா முக்கியமாக உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது அதை போல மற்றவங்க குடும்ப ரகசியங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க கூடாது அப்படி உங்களுடைய விஷயங்களை எல்லாம் மற்றவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு பல முறை நீங்கள் நல்லா ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் சொல்லணும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் பத்து பர்சன்டேஜ் தாங்க மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் உங்களோட மனக்குறைகளை எல்லாம் கேட்டு சந்தோஷம்தான் படுவாங்க அதை ஒரு பொழுதுபோக்காகவே வச்சுருப்பாங்க இப்படிப்பட்ட மனுசங்க கேட்ட பழகும் போது நீங்க எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும் நீங்க பழகுறவங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனா வாழ போறீங்க இதுவெல்லாம் உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா சனி பகவான் செவ்வாய் மற்றும் சுக்கிர கிரகங்களை அபிஷேகம் செஞ்சு வழிபட்டிங்கன்னா உங்களுக்கான அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாக நடக்கும் சனிக்கிழமையில பைரவரை வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும்